பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் சிவசெல்வராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
கைதல்.
சிவசெல்வராஜ் அவர்களுக்கும் நம்முடைய காலம் சென்ற வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கும் இருவருக்கும் ஒரு நெருங்கிய நட்பு ஒன்று என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வெங்கடேச பண்ணையாருடைய நினைவு நாளுக்கு நம்ம ஆண்டுதோறும் அங்கே நம்ம மூலக்கரை போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அங்கே போகும்போது பார்க்கலாம், அந்த அவருடைய நினைவு இல்லத்துல அவருடைய சமாதிக்கு பக்கத்துல சிவசெல்வராஜ் அவர்கள் நின்று அந்த கூட்டத்தெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு இருப்பாங்க. நம்மளும் பல ஆண்டுகளாக அதை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வெங்கடேச பண்ணையார் மேல ஒரு பற்று கொண்டவர். வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கும் சிவசெல்வராஜ் அவர்களுக்கும் அவங்களுக்கு இடையே ஏற்பட்ட நட்பு எப்படிப்பட்டதாக இருக்கு, அதை நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், அவரை சந்திப்போம். ஆனா வணக்கண்ணே.
வணக்கம்.
அதான் நான் சொன்னதுதான் வெங்கடேசன்.
ஆமாம்
நானும் பல தடவை மூலக்கரைக்கு வந்திருக்கோம், வருஷம் வருஷம் வாரோம். வரும்போதெல்லாம் பார்ப்பேன், நீங்கள் அங்கே இருக்கிற கூட்டங்களை வந்து ஒழுங்குபடுத்தி எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து அவர் மேலே ஒரு ஒரு அன்பு, ஒரு பற்று, ஒரு பாசம் வச்சுருக்காங்க வெங்கடேச பண்ணையார் மேலே. ஆனால் அதை விட அதிகமாக உ உங்களுடைய அன்பு அங்கே இருக்கு பார்க்குறோம். எப்படி உங்களுக்கும் அவருக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டுச்சு? அவரோட நீங்கள் நீண்ட நாள் பயணிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அதில் சில சுவையான சம்பவங்கள் அந்த நம்முடைய வருங்கால இளைஞர்களுக்கு அப்படி தெரியணும், கொஞ்சம் சொல்லுங்களேன் நீங்கள்.
அது எப்படி நினச்சின்னா வந்து வெங்கடேஷ் பண்ணையாருக்கு எனக்கு எப்படி தொடர்பு இருந்துச்சுன்னா, டிஎம்பி பேங்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் பொழுது அறிவானந்த பண்ணியிருக்காங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு வந்து மெட்ராஸில் போட்ட கூட்டம் மூணு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவரும் வரும்போது நானும் வந்திருந்தேன். அந்த வரும்பொழுது மெர்கண்டல் பேங்கு விஷயமா அண்ணாச்சி பண்ணையார் அண்ணாச்சி, வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணாச்சி வருவாங்க. அப்போ வரும்பொழுது ரெண்டு மூணு கூட்டத்தில் வந்து அவரை சந்திச்சிருக்கோம். சந்திச்சுட்டு அப்போதைக்கு என்ன சொன்னார்னா, அறிவானந்த பாண்டியனுடைய பேரவை இருக்குல்ல, நீங்கள் பேரவை வழங்க உங்களுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உருவாக்குனார். உருவாக்கிட்டு வந்தார். உருவாக்கி நல்லா வந்துக்கிட்டு இருந்தோம். அந்த டிஎம் பிரச்சனை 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 உருவாக்கிட்டு வரும்பொழுது குறுகிய நாளில் அறிவானந்த பாண்டியன் இறந்து போயிடுறாரு. இறந்த உடனே அவருக்கு அறிவானந்த பாண்டியனுக்கு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போதைக்கு நாங்கள் என்ன சொன்னோம்னா, அறிவானந்த பாண்டியனுடைய பிரச்சனையை யாரு சால்வ் பண்றாங்களோ அவரை தான் தலைவராக எடுக்கணும். நாங்கள் அன்னைக்கு அவர் இறந்த நாளைக்கு என் தலைமையில தான் இன்னும் நாலு கூட்டம் நடந்துச்சு. கூட்டம் முடிஞ்ச உடனே நாங்கள் ஐயா செவந்தி ஆதித்தனாரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தோம். வரும்போது அதற்கு முன்னாடி நம்ம வந்து நாங்கள் வரைக்கும் கூட்டம் வந்து போட்டிருந்தாங்க. ஆறாவது நாள் போட்டிருந்தாங்க மெட்ராஸில் ஐயா போட்டிருந்தாங்க. ஐயா தான் சிவந்தியாத்தனார் தான் கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி வெங்கடேஷ் பண்ண தலைமையில் போட்டிருந்தாங்க. நான் கூட்டத்துக்கு வர்றதை கூட கொஞ்சம் லேட்டாக நான் வந்துட்டேன். வரும்பொழுது அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துக்கு முன்னாடி அகில இந்திய நாடார் தலைவருக்கு சுதர்சன தலைவராக எடுத்துடுறாங்க. நாங்கள் இல்லாத போது எடுத்துடுறாங்க. அப்போ நாலஞ்சு பேர் அண்ணனை எடுத்துடுறாங்க.
சரத்குமார், சரத்குமாருடைய அண்ணனை
எடுத்த உடனே நான் வரும்பொழுது நான் கொஞ்சம் லேட்டாக வந்த உடனே அறிவிக்கிறாங்க. அப்போ நான் எதிர்த்துட்டேன். நாங்கள் வந்தது அறிவானந்த பாண்டியனுடைய பிரச்சனையை யாரு சால்வ் பண்றாங்களோ அவங்கள தான் தலைவராக கொண்டு வரோம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நீங்க பாட்டுக்கு சுதர்சனை தலைவரை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்றுக்கல. அதை ஏற்றுக்கிறாம நாங்கள் எங்கள் தலைமையில் எட்டு பேர் குழு போட்டிருந்தாங்க. எட்டு பேர் போயிருந்தான். நான் இறங்குறேன். இறங்கினோடனே அண்ணாச்சி வந்து எல்லாரும் சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க.
எந்த அண்ணாச்சி?
வெங்கடேஷ் பண்ணா கூப்பிடுறாரு, பெப்சி முரளி கூப்பிடுறாரு, சுதர்சன் எல்லாரும் கூப்பிடுறாங்க. அப்போ ஆனந்தராஜன் இருந்தாரு, அவங்களும் கூப்பிடுறாங்க. நான் முடியாதுன்னு சொல்லி இறங்கிடுறேன். அப்போ என்னை வந்து விட அண்ணாச்சி வந்து என்ன செஞ்சாருன்னா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ இறங்குறான்னு சொல்லி வெங்கடேஷ் பண்ணையார் டோட்டா எடுத்து வந்து அப்படியே நெத்தியில வச்சுட்டாரு.
வெங்கடேச பண்ணையார்
அப்பதான் நான் சொன்னேன், அண்ணாச்சி நாடாறு நாடாகையில சாகலாம், ஆனா நான் சாகும்போது தனியா சாக மாட்டேன், கூட ஒரு பாம்பா தான் சாவேன், கவலைப்படாதீங்க என்ன அப்படின்னு சொல்லி கீழே இறங்குறேன். அப்புறம் ஓடியாந்து எல்லாரும் எல்லாரும் பேசி கீசி என்னை நிப்பாட்டிட்டு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அகில இந்திய நாடாருக்கு தலைவராக யார் வர்றாங்களோ அவங்க உறுப்பினராக இருக்கணும். முதல்ல உறுப்பினர் கார்டு வேணும். ரெண்டாவது எல்லா மாவட்டத்திலையும் தலைவர் செயலாளர் போல இருக்கணும், அவங்களோட ஒப்புதல் வேணும். ஒப்புதல் இல்லாம நீங்க போட முடியாது அப்படின்னு சொன்னோடனே அப்ப வெங்கடேஷ் பண்ணையார் வந்து என்ன செய்யணும்னு சொன்னாரு. எல்லாத்தையும் வர வைங்க, நிர்வாகிகள் போற வர வைங்க, வச்சுட்டு அந்த ஒப்புதலை வாங்கி அதுக்கு பிறகு கூட மறுநாள் கூட்டம் போடுறாரு.
ஒரு பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்றீங்க.
ஆமா, ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காரு. அன்றைக்கு அந்த கூட்டத்துக்கு அவர் தான் செலவு பண்றாரு, மறுநாள் செலவு பண்றாரு. அப்ப என்னை பேசிக்கிச்சு, அப்புறம் செலவு பண்ண எல்லாம் வந்துட்டோம். அதற்கு பின்னாடி தலைவரா சுதர்சனம் எடுத்துட்டாங்க. அப்ப எடுக்கும்போது நான் என்ன சொல்லிட்டேன்னா, அறிவானந்த பாண்டியன் வீட்டில் வச்சுதான் எடுக்கணும், அவ ஓய்ப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்கணும் சொல்லிட்டேன்னு சொன்னேன். அப்ப நாங்க எல்லாரும் அறிவானந்த பாண்டியன் அண்ணாச்சி, பத்மநாத அண்ணாச்சி, வர்த்த இன்னைக்கு இருக்காங்களே மத சென்னையில வர்த்தம் பத்மநாத அண்ணாச்சி, சந்திரன் சேபால் அண்ணாச்சி, இப்படி ஒரு பத்து பேர் அண்ணாச்சி, சுதர்சன், முரளி, பெப்சி முரளி, ஆனந்தராஜ், பத்மநாத அண்ணாச்சி, பெரியசாமி அண்ணாச்சி எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. அறிவானந்த பாண்டியன் வீட்டில் வரும் பொழுது பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அக்கா என்ன கேட்டாங்கன்னா, செல்வாசி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
உங்களை கேட்குறாங்க.
என்கிட்ட கேட்குறாங்க, அக்கா நீங்க சொல்றது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொன்னது செல்வராசு என்ன சொல்றாரு நான் கே சொல்றேன் அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அண்ணாச்சி நான் என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு சமுதாயத்துக்காக எல்லாரும் சமுதாயத்தை வாழ்ந்துருக்காங்க. இவருக்கு சமுதாயத்துக்காக அறுபது ஐம்பது ஐம்பது கடன் கடன் பட்டவர், அவர் சொந்த காசை செலவழிச்சவர், அவருக்கு பேங்க் பிரச்சனை இருக்கு, அதை சால்வ் பண்ணணும், சால்வ் பண்றவங்க தான் தலைவராக வரணும்னு நான் சொன்னேன். அப்போ சொ பண்ணையார் சொன்னா நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஓகே நீங்க யாரை தலைவராக சொல்றீங்களோ நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு சுதர்சன் தலைவராக ஏற்றுட்டாங்க. அப்புறம் சேர்த்துக்கிட்டு மூணாவது நாள் நினைவு நாள் கூட்டம் நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணியிருக்கும் பொழுது காலையில் ஒன்பது மணிக்கு நாங்கள் ப்ரோக்ராம் போடுறோம். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு அறுபத்தி ஏழு ஊரில் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பண்ணிட்டு போகும்போது அண்ணாச்சி காலைல ஒன்பது மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. நான் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம், வரலன்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பண்ணையார் வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணாச்சி ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் அழைக்கிறதுக்காக வந்து வந்தோம்.
நீங்க அண்ணாச்சி அண்ணாச்சின்னா அப்படி சொல்லுங்க, ஏன்னா எல்லாருமே அண்ணாச்சிங்கும் போது குழப்பம் வருது.
அவர் வரலை. ஒரு நாங்களும் காலையில் ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணி பதினொன்று மணிக்கு ஃபோன் பண்ணோம். எந்த போனும் எங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை. உடனே வாங்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் திரும்பி போயிட்டோம். திரும்பி போய் நான் வீட்டில் இருந்துக்கிட்டு அப்போ சொன்னேன், இன்றைக்கு நம்ம நினைவு நாள் நடக்குதுல்ல, எல்லா ஊர்லேயுமே அந்த ஃபங்க்ஷன் போட்டா இருக்கட்டும், ரேடியோ பாடட்டும், நாளைக்கு நம்ம கழட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ணாச்சி மூணு மணிக்கு வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணாச்சி, நம்ம பெப்சி முரளி, நிறைய பேர் ஒரு பத்து காரில் அங்கேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. நான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன் வாசல்ல. அவர் பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டாரு. வந்து பார்த்துட்ட உடனே வந்துட்டேன் நான். சரி அண்ணாச்சி, என்னாச்சு காலையில் வரேன்னு சொல்லி போகிறாரு. சூழலில் அவர் வரும்பொழுது சமுதாயத்துக்காக வர பிரச்சனை செலவு பண்ணிட்டு அவர் கையில கெட்டு, இன்னொருத்தருக்கு கெட்டு, இப்படி போல பிரச்சனை வரும்போது ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும் போல, அதையும் சால்வ் பண்ணி தான் வந்தாங்க. அதனாலதான் வர முடியாம போச்சு. இல்லைன்னா காலைல ஒன்பது மணிக்கு வந்திருப்பாங்க. என்ன அப்படி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆத்துல அவர் தண்ணி ஓடுதுங்க வைகாறுல, குளிச்சுப்புட்டு இன்றைக்கு அவர்லாம் பெரிய கோடீஸ்வரன். அப்ப என்ன சொன்னாருன்னா, டேய் என்னடா வச்சிருக்க வீட்டுல அப்படின்னு கேட்டாரு. அண்ணாச்சி நான் பழைய சாப்பிட்றதுக்கு அண்ணாச்சி எங்க வீட்டுல பழைய சோறு தான் இருக்கு இருக்கிற சரி கூத்துரா அப்படின்னு சொன்னா வீட்டுல போனா அன்னைக்கு நான் சமைச்சு வச்சிருந்தேன் எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி.
சாப்பிட்றதுக்கு
அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு சுதர்சன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுவோம்டா அப்படின்னு சொன்னாரு. பண்ணும் பொழுது நான் உடனே ஏற்பாடு பண்ணிட்டேன் எல்லா ஊரையும். சாயங்காலம் மூணு மணிக்கு ஆரம்பிச்ச ஃபங்க்ஷன் மக்கா நாள் ஏழு மணிக்கு தான் முடிச்சோம் சாயங்காலம்.
மறுநாள் சாயங்காலம்.
மறுநாள் சாயங்காலம். அப்ப நைட்டு வந்து நான் நம்ம சாவடி பக்கத்துல ஒரு ஊர்ல நடக்கும் போதெல்லாம் அஞ்சு மணிக்கு சாப்பாடு பசிக்குதுடா, இன்னொன்னு ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப நாங்கெல்லாம் ஒரு அண்ணாச்சியை சொல்லி ஒரு நாலஞ்சு வீட்டுல சோறு கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெங்காயம் கருவாடு கொடுத்து சாப்பிட்டு அந்த மாதிரி அவர் கோடீஸ்வரன் சொல்லுவாங்க, பெரிய பண்ணையாருன்னு சொல்லுவாங்க. எனக்கே அவர் பார்த்துட்டு மெய் சிறந்துட்டேன், என்னடா அத்தை தோண்டி கோடீஸ்வரன். ஏன்னா நான் அன்னைக்கு முதல் நாள் எடுத்தது சொல்லும் போது வந்துட்டு சரி வந்துட்டு முடிச்சு ஏழு மணிக்கு வந்தோம், வீட்டுக்கு வந்தோம், குளிச்சோம். உடனே அண்ணா சொன்னாரு, எனக்கு வீட்டுக்குள்ள போனார். என் பொண்டாட்டிகிட்ட போய் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய எடுத்துருந்தாம்மா, இவனை இனிமேல் சமுதாயத்துக்கு விட்டுரு, நான் அவனை நான் கூட்டி போறேன் அப்படின்னு. அப்ப அப்பதான் நான் சொன்னேன், அண்ணாச்சி அறிவானந்தா மாட்டி இருக்கும் பொழுது எங்களை வந்து கை காசு வச்சு நாங்கள் வளர்த்துருக்கோம் அந்த அமைப்பை, என்ன நீங்க கொடுக்குறீங்க அது எங்களுக்கு பழக்கம் சொன்னாரு. என்னை கூட ஏண்டா சத்தம் போடுறாரு, இனிமேல் நீ சமுதாயத்துக்கே உழைத்து உழைச்சி இல்லை, இனிமே வந்து எனக்கா நீ உழையடா, நான் உனக்கு பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி என் வீட்டுல ரெண்டு லட்சம் ரூபாய் என் பொண்டாட்டி கொடுத்து, என் பொண்டாட்டி வாங்க மாட்டேங்கிறான், கொடுத்துட்டு என்னை அப்படியே கார்லயே கூட்டிட்டு மெட்ராஸ் போனார். அப்போ நான் என்ன செய்வேன்னா, நான் பெரியாஸ்பத்திரியில் வேலை பார்த்தேன். அப்போ சஸ்பெண்ட் ஆயிருந்தேன் மதுரை பெரியாஸ்பத்திரியில் சஸ்பெண்ட் ஆகி வீட்டில் இருக்கிறேன்.
மதுரையில.
அப்போ நான் வெள்ளை வேஷ்டி தான் கட்டுவேன், லப்பர் திருப்பி தான் போடுவேன். என்னை கூட்டிட்டு வந்து பத்து பேண்ட்டு பத்து சட்டை ஒரு ஷூ என்ன எடுத்து கெட்டி, இனிமே சனி ஞாயிறு நீங்கள் வந்துடணும் மெட்ராஸுக்கு, பேர சமுதாயத்தை வளர்க்கறதுக்கு மெட்ராஸ் வந்துடணும் அப்படின்னு சொல்லி வார வாரம் நாங்கள் வந்து அவர் என்ன சொல்லுவார், என்னென்ன சொல்லுவார், பேரவை நாங்கள் வளர்த்தோம்.
ம் எங்க? மதுரையில இருந்து மெட்ராஸ் வந்துடணும்.
வயல் நட சுதர்சன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை கூப்பிடுவேன், அவர் வருவார். போட்டு நாங்கள் நல்லா வளர்த்து நீட்டாக கொண்டுக்கிட்டு வந்தோம். என்ன கொண்டுக்கிட்டு வரும்பொழுது அப்போதைக்கு வந்து செயலிதா பீரில் ஒரு எலெக்ஷன் வந்துச்சு. அண்ணாச்சிட்டு வந்து பண்ணையார் சொன்னார், செயலலிதா அம்மா நம்மளை சொல்லணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மீட்டிங் போறாரு. அப்போ எல்லாரும் கருத்து சொல்றாங்க. அப்போ நான் கருத்து சொன்னேன், அண்ணாச்சி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம சமுதாயத்துக்கு பற்றி வால்போச்சு அம்மா கொட்டுவோம், என்ன குறைகள் இருக்கு, ஒவ்வொரு குறைகள் இருக்குல்ல, ஒவ்வொரு மாவட்டத்தில் குறைகள் இருக்குல்ல, அதை பூரா அடிச்சு ஒட்டுவோம். இந்த குறைகளை நிமித்தம் பண்ணி கொடுத்தா நாங்கள் உங்களுக்கு ஒட்டுமொத்த ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னோம். அதே உடனே இருபதாயிரம் வால் போஸ்ட் அடிச்சு ஒரு எக்ஸல் ஒரு அம்பாசிடர் காரை கொடுத்து நெட்டுக்கு ஓட்டிட்டு போனோம். மெட்ராஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டமாக அந்த அம்மா போற முத நாள் நம்ம போஸ்ட் இருக்கும், ஒட்டி கொண்டுட்டு வந்தோம். சாயொலியில அம்மா பார்த்துட்டு எனக்கு நாடார் சமுதாயத்தில் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க, நாடார் சமுதாயத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அறிவிச்சாங்க. அதுக்கு யாரு காரணம்? வெங்கடேஷ் பண்ணையார் தான் காரணம்.
ஓ,
அந்த அவர் தான் காரணம். அப்படி செஞ்சாங்க. செஞ்சு நல்லா வளர்ந்தார், வளர்ந்து நல்லா வந்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நான் சொல்லுவேன், அப்போ எனக்கு என்ன செஞ்சாருன்னா, நான் பிஸ்னஸ் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டல் சஸ்பெண்ட் ஆயிருந்தோடனே உனக்கு சமயத்துக்கு உனக்கு இழுத்துட்டேன், உனக்கு என்ன வேணும்னு சொன்னார். அப்போதைக்கு ஒரு ஸ்கூல் வந்து நாங்கள் வந்து அறிவானந்த பாண்டியன் இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேரில் யார் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தோம் நாங்கள். ஒரு ஒரு தனிநபர் பேரில் ஸ்கூல் ஆரம்பிக்கிற மாதிரி அறிவானந்த பாண்டியன் எங்கள் ஊரில் பெருமாள் கோவிலில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். அந்த அறிவானந்தம் இறந்த உடனே இந்த நன்கொடத்தை ஆரம்பிச்சாங்கல்ல, அவர் திருப்பி வந்து விழுந்து பட்டுக்கிட்டாங்க, கொடுக்கல. உடனே அதை சொன்னேன், நீ ஆரம்பி நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு. வெங்கடேஷ் பண்ணையாருத அறிவானந்த பாண்டிய நாடா மெட்ரிகுலேஷன் பள்ளி ஒன்று வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அவர் அவர் நிறுவிய பள்ளிக்கூடம் வெங்கடேஷ் பண்ணையார் நிறுவிய பள்ளிக்கூடம் நினைவா அவர் வந்து நிறுவிய பள்ளிக்கூடம்.
வெங்கடேச பண்ணையார் நினைவு, அறிவானந்த பாண்டியனாருடைய நினைவா வச்சுக்க.
அப்போதைக்கு என்ன சொல்றாருன்னா, நாடாறு ஒரு வீடு இருக்கக்கூடாது, அந்த ஊர்ல தான் பள்ளிக்கூடம் வைக்கணும்,
அதாவது நாடார் இல்லாத கிராமத்துல
இல்லாத கிராமத்துல பள்ளிக்கூடம் வைக்கணும்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், நயினார் கோவில்ல அச்சம் அகற்றிய அண்ணல் சவுல் சவுந்தரபாண்டியார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து நாடார்கள் கோவிலுக்குள்ள நுழையக்கூடிய காரணம் வந்து இந்த ஊர் நயினார் கோவில் ஒன்று இருக்கு, அது என்ன செய்யணும், அங்கதான் நீ பள்ளிக்கூடம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க வந்து எப்படின்னா டபிள்யூ பி சவுந்தரபாண்டியன் கலெக்டரா இருந்தார்.
ஓ,
அந்த நேரத்துல kamarajar, லால் பகதூர், நேரு எல்லாரும் ஊருக்கு வர்றாங்க. காந்தி அப்போ வந்து இந்த போராட்டத்துக்கு இருக்காங்கல்ல, அப்போ வந்து மகாத்மா காந்தி எல்லாரும் ஊருக்கு ஊருக்கு போராட்டத்துக்கு வந்து இது பிச்சை எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஊரா வசூல் பண்றாங்க.
யாரெல்லாம்?
மகாத்மா காந்தி, நேரு, லால்பூர் சாஸ்திரி, இப்படி ரொம்ப பேரு.
kamarajar.
இன்னைக்கு நம்ம kamarajar பக்கத்துல காரந்தகுடின்னு ஊர் இருக்காங்க, சிலை இருக்கு.
ம்.
kamarajar மகாத்மா காந்தி வந்த நினைவு நாள்னு சொல்லி போட்டு அதுல வச்சிருக்காங்க காரந்தகுடியில.
நினைவிடம். ம் ம்.
என்ன காரந்தகுடி அந்த ஊர்ல வச்சிருக்காங்க.
கரந்திக்குடி, காரந்தகுடி
என்ன ஒரு நினைவு மண்டபமே வச்சிருக்காங்க. அப்ப வரும்பொழுது டவுலுப்பு சவுந்தரபாண்டியா இருக்க பாத்தீங்களா, அவர் வந்து இந்த கோயிலுக்குள்ள லால்பூர் சாஸ்திரி இருக்கார்ல, இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு போயிருவோம்னு கூப்பிடுறாரு. அப்ப மன்னர் கோயில் அது வந்து நம்ம ராமநாத் ராஜா இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு சொந்தமான கோவில். அரண் சவுந்தர நாயகி நாகநாதர் கோயில், அங்கே பெரிய கோயில், தலை சிறந்த கோவில் நயினார் கோவில்ல.
எந்த இடத்துல இருக்குது? கார நயினார் கோவில்ல.
ஆமா, அப்ப போகும்போது டவுல்பி சவுந்தரபாண்டிய வெளியே நின்றுக்கிட்டாரு, கோயிலுக்குள்ள உள்ள வரல. அப்ப நேரு கூப்பிடுறாரு, வாங்கன்னு. நான் பின்தங்கிய சமுதாயத்தை நான் கோயிலுக்கு வர முடியாது.
இது பின்தங்கிய சமுதாயம்.
ஆமா, பிற்படுத்த நான் வந்து சாணானை வந்து கோயிலுக்கு வரக்கூடாது, நாங்க ஒதுக்கப்பட்டவன்னு சொல்லி வச்சிருக்காங்க, நான் சாணான் தானே, நான் எப்படி வருவேன் அப்படின்னு வெளியே நின்றுக்கிட்டாரு. ஆனா அதற்கு முன்னாடி டவுல்பி சவுந்தரபாண்டிய மக்களை பூரா திரட்டி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி வர்றாங்க, இதுக்குத்தான் நமக்கு ஒரு வழியை வகுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அன்னைக்கு தான் நேரு வந்து எல்லாரும் மகாத்மா காந்தி எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்குள்ள எல்லாரும் வரலாம் சொல்லி அன்னைக்கு தான் போனோம் அந்த ஊர் கோயிலுக்குள்ள. நாடார்கள் வந்து சொல்லப்போனா சகோதரத்தோட பறையர் வந்து பலர் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கோயிலுக்குள்ள போக முடியாது
ஓஹோ, அந்த காலகட்டம்.
அந்த காலத்துல.
ம்
அவங்களுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு, நமக்கு முக்கியத்துவம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அப்படி இருந்து நம்ம போனது முத முத இந்தியாவிலேயே முத கோவில் சவுந்தரநாயகர் நாகனார் கோவில் தான். அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே கொடிமரம் கோயில்ல ஒண்ணுதான் இருக்கும்.
சரி.
ஆனா அந்த கோயில வந்து பாருங்க, இன்றைக்கும் ரெண்டு கொடிமரம் இருக்கு. நம் நம்மளை வந்து அந்த கொடிமரத்தை தான் கும்பிட முடியும், வெளியே நின்று உள்ள போக முடியாது.
எதனால? அதோ ம் அதுக்காக.
அப்படி வச்சிருந்தாங்க. அந்த கொடிமரத்தை மட்டும் நமக்காக வச்சிருந்தாங்க. என்ன அப்படி இருந்ததை தவுள் சவுந்தரபாண்டி அலட்சணம் ஆட்டினாரு. அப்படி ஊரதாண்டா ஸ்கூல் வைக்கணும் சொல்லிவிடுத்தேன். எனக்கு பள்ளிக்கூடத்தை வச்சு மாதம் மாதம் அஞ்சாம் தேதி வருவார் பண்ணையாரு, டீச்சருக்கு சம்பளம் போடுவார். சம்பளம் போட்டு அன்னைக்கு நாள் பூரா இருப்பார், யாருக்குமே தெரியாது. காலையில வருவார், வந்து சம்பளம் போட்டு பிள்ளைகளோட விளையாண்டு டீச்சர் சம்பளம் போட்டு போயிடுவார். ஆறு மாதம் இருந்தார். ஏன்னா அது அன்னை அன்னை ராதிகா செல்விக்கு நல்லா தெரியும்.
சரி சரி.
என்ன அதற்கு பின்னாடி அவர் இறந்ததுக்கு பின்னாடி அன்னை கூட உங்களுக்கு பேப்பர்ல அறிவிச்சிருப்பாங்க. அவர் இறந்த உடனே என்ன செய்ய போறேன்னு கேட்டவுடனே, எங்க என் வீட்டு கணவர் இருந்த பள்ளிக்கூடத்தை நான் எடுத்து நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி இறந்ததுக்கு பின்னாடி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
யார் ராதிகா
ஆமாம், ராதிகாசியிலையும் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி நல்லா கொண்டுக்கிட்டு வந்தாங்க. என்ன கொண்டுக்கிட்டு வந்தால் அதுக்கு பின்னாடி அவங்களே என்ன செஞ்சாங்கன்னா, சரி என்னால் பார்க்க முடியல, நீ வச்சு அதை வந்து நடத்திக்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை இருபத்தஞ்சு வருஷமா அதை நடத்திக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பண்ணையார் நினைவு நாள் இருக்கு பார்த்தீங்களா, இறந்த அன்னைக்கு அன்னைக்கு அன்னையிலிருந்து இன்றைக்கு வர அந்த எக்குமத்தை அந்த அந்த இடத்துக்கு என்ன நான் நின்று எல்லா வேலையும் பார்க்கிறேன், அவருக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு கோயிலில் ஒரு பூசாரியா இருப்பாங்களே, தேங்காய் உடைக்க பூசாரியா இருப்பாங்க, அந்த கோயிலை சுத்தமாக ஒரு பூசாரிக்கு.
ஆமா, அதே மாதிரி.
இன்றைக்கு நம்ம வெங்கடேஷ் பண்ணையாரோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா ஏழு வருஷம் நான் தான் ரெண்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அண்ணி வருவாங்க, நான் வந்தேன். எட்டாவது வருஷம் அண்ணாச்சி சுபாஷ் அண்ணாச்சி வந்தாங்க, எட்டாவது வருஷம். அதுல இருந்து இன்னைக்கு வரை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல எனக்கு அன்னைக்கு வந்து காலையில இருந்து விரதமாகவே இருந்துருவேன். நான் விரதமாகவே பச்சை தண்ணியே குடிக்க மாட்டேன் அன்னைக்கு போலாவே.
ஓஹோ, அன்னைக்கு ஃபுல்லா. ஓ,
காலையிலிருந்து சாயங்காலம் அந்த முடிச்சுட்டு கடைசியில் நாலரை மணிக்கு வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் வந்து சாவியை கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி தான் நான் சாப்பிடுவேன். என்னைய வந்து அறிவானந்த பாண்டியன் சமுதாயத்துக்கு அர்ப்பணிச்சாரு, பேர் ஆக்கி விட்டாரு. ஆனா என்னுடைய வளர்ச்சிக்கு எனக்கு இன்னைக்கு நிலைமையில இன்னைக்கு வந்து நான் சட்டை பேண்டு சீரை போட்டு மனுஷனா இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே வெங்கடேஷ் பண்ணையார் தான்.
வெங்கடேச பண்ணையார் தான்.
என்ன அறிவானந்த பாண்டியன் வந்து என்னை வந்து சமுதாயத்துக்கு வளர்த்து விட்டாரு, மக்கள் அறிவு முன்னாரு.
சரி,
ஆனா இன்னைக்கு நான் அதுல வந்து அறிவானந்த பாண்டியன் இருக்கும் பொழுது என்னோட சொந்த காசு தான் செலவழிச்சிருக்கேன் சமுதாயத்துக்காக. ஆனா எனக்கு அதுல வந்து ஒரு வருமானம் இல்லை. ஆனா வெங்கடேஷ் பண்ணையார் இருக்கு பார்த்தீங்களா, நான் வந்ததுக்கு பின்னாடி நான் யாரை சொல்றேனோ இந்த மாதிரி எங்க ஏரியாவில் ஆப்ரேஷன் ஆஸ்பத்திரிக்கு முடியாம இருப்பாங்க சொல்லுவேன், உடனே ரூபா கொடுத்து விட்டுருவாரு, அவர் செஞ்சுருவாங்க. அப்படி ரொம்ப எங்க மாவட்டத்துல அவர் செத்த மூணாவது நாள் மூணு மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சோம் ஊர்வலம். மக்க நாள் சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் முடித்தோம். முடிச்சு என்னுடைய சமுதாய பணியை பார்த்தாரு, நல்லா செஞ்சிருக்க, அதனால நீ சமுதாயத்துக்கு நல்லா செய் அப்படின்னு சொல்லி வளர்த்து கொண்டு வந்து சுதர்சனோட என்னை இணைச்சி விட்டு நல்லா அர்ப்பணித்து போனான். அதற்கு பின்னாடி அண்ணாச்சி அறிவான சுதர்ச அறிவான பண்ணையார் இறந்தாரு, பண்ணையாருக்கு கூட சுதர்சன் இறந்தாரு. அந்த அமைப்பு அவர் அமைச்ச அமைப்பு அறிவானந்த பாண்டியன் அமைப்பு இருக்கிறதெல்லாம் இறந்ததுக்கு பின்னாடி பண்ணையார் தான் கொண்டுகிட்டு வந்தார். உயிர் கொடுத்தது. இன்றைக்கு அகில நாடாளுங்க பேரவை நடத்துறேன்னா அதுக்கு காரணம் யாரு, மூலகர்த்தா யாருன்னா வெங்கடேஷ் பண்ணையார் தான்.
இல்லை கரெக்டு நீங்க சொல்றீங்க.
ம்
இப்போ வந்து அறிவானந்த பாண்டியன் வந்து அவர் இருக்கும்போது மா நாடார்களுக்கு பொதுவாகவே நல்ல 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 காரியம் பண்ணியிருக்காரு. மதுரை இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல எவ்வளோ செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஒரு தெம்பை கொடுத்துருக்காரு.
ஆமா,
ஆனால் அவர் ஆரம்பித்த அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை வந்து இன்னைக்கு வந்து உங்க கையில இருக்குது, நீங்க பண்றீங்க. ஏன் அப்படி இருக்க நாடார் சமுதாயத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் மதுரையில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அறிவானந்த பாண்டியன் வச்சு நிறைய பயன் பெற்றிருப்பாங்க. அவங்களாம் அதுக்கு எதுவும் சப்போர்ட் பண்றது இல்லையா? இல்லை அவங்க அந்த இயக்கத்துல சேரலையா? என்ன காரணம் அது? அந்த அந்த இயக்கம் அப்படி அப்படி படுத்துருச்சே காரணம்.
அது என்ன காரணம்னா, அறிவானந்த பாண்டியன் இருக்கும் பொழுது அந்த அமைப்பை வளர்த்தாங்க. இன்றைக்கு அந்த அமைப்பு வந்து பின்னாடி வந்து நான் வந்து ஒரு பத்து வருஷமா அந்த அமைப்புல இருந்து நான் சரியா வந்து ஒதுங்கி இருந்தேன், விட்டுறக்கூடாதுன்னு.
விட்டுறக்கூடாதுன்னு எடுத்து செய்றீங்க.
இல்லை, ஒரு எஸ்கே மோகன் இருக்கார்ல, அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். நடத்திக்கிட்டு இருந்தாருன்னா வெளி மாவட்டத்துக்கு போகல, மதுரைக்குள்ள மத்தவர் நடத்திக்கிட்டு இருந்தார். மதுரை வெளியில போகாம நடத்திக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன், அது வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போவோம்னு சொன்னேன். என்னால முடியாது அப்படின்னு சொன்னான், சொல்லிட்டாரு. அப்ப சரி, அப்படியே பையன் போயிட்டு இருந்துச்சு. அவர் இருந்த தொட்டிக்கு சமுதாயத்துக்குள்ள வந்து நிறைய பேர் வாழ்ந்தாங்க, நிறைய பேர் அது பெரிய பயன்பெற்றாங்க. இன்னைக்கு சமுதாயத்துக்குள்ள அனைத்து பேருமே, நாடாருக்கு மட்டும் இல்லாம எல்லாருமே கொண்டு. ஆனா இந்த நாடார் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்க அறிவானந்த பாண்டியன் மொய் எலெக்ஷன் நின்றாங்க, ஒரு நாடார் மாவட்டம் ஒரே முறை எலெக்ஷன் நின்றாங்க, அவர் தோத்துட்டாங்க.
சரி சரி
நல்லா கேட்டுக்கிறீங்க, அவர் தோத்துட்டாங்க. என்ன அப்புறம் நான் சொன்னேன், அண்ணாச்சி அக்காட்ட சொன்னேன், வேண்டாமுக்கா நிக்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். அவர் நினைத்து நின்றாங்க. அவங்க சில பேர் நம்பி போனாங்க, தோத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்படி இருக்கும் பொழுது, ஆனா என்னை பொறுத்தவரை என்ன தெரியுமானா, அவருக்கு பின்னாடி அறிவானந்த பாண்டிய மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வருவாங்களா?
சரி சரி
அப்படி வந்திருந்தாங்கன்னா அந்த அமைப்பை வளர்த்துருக்கலாம். இப்ப யாருமே அந்த அமைப்புல இருக்கா பார்த்தீங்களா? என்ன கிடைக்குது, என்ன செய்யலாம், அப்படிதான் போறாங்க ஒழிய அந்த அமைப்பை பத்தி யாரும் நினைச்சு பார்க்கல.
சரி சரி.
அதனால அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நான் பார்த்தேன், அவர் பேரு இன்னைக்கு நாங்க அமைச்ச அமைப்பு அது ராமநாதபுரத்துல வந்து தான் முத முத அகில இந்திய நாடார் பேரையே உருவாக்குறோம். அதை விடக்கூடாது. பதினஞ்சு வருஷம் சென்று நான் தான் வந்து அக்காட்ட போய் பேசி அவரோட புரவலராக போட்டு விட்டு இப்போ வந்து இல்லை, பதினெட்டு மாவட்டத்துல உருவாக்கி கொண்டு வந்துட்டேன்.
அதான் மதுரை மட்டும் இருந்த அமைப்பு இன்னைக்கு நீங்க வந்து tamilnadu முழுக்க வளர்ச்சி அடைய வைக்கிறீங்க.
அவன் எல்லா அமைப்பும் கொண்டு வந்துட்டேன். ஆமா, ஜனவரி மாதம் இல்லை மார்ச் மாதம் மாநில மாநாடு போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த மாநில மாநாட்டில் அறிவானந்த பாணி என்ன நினைச்சாரோ அந்த காரியத்தை கண்டிப்பா நடத்துவோம். ஆனா இன்னைக்கு அகிலேந்திர நாடகி பேரவைக்கு நான் நிலைச்சு கொண்டு விடுறதுக்கு வெங்கடேஷ் பண்ணையார் தான் காரணம் எனக்கு. ஏன்னா எனக்கு பொருளாதாரத்துல இருந்து இன்னைக்கு என்னுடைய வளர்ச்சியை கொண்டுகிட்டு வந்தது வெங்கடேஷ் பண்ணையார்.
சரி சரி.
அவர் நன்றி என்னைக்கு மறக்காம என்னுடைய சாவளவுக்கும் வெங்கடேஷ் பாணி நினைவிடத்துல அன்றைக்கு நான் ஒரு கோவிலில் வந்து அது இன்னைக்கு கோவில் இன்னைக்கு வந்து பண்ண சுபாஷ் அண்ணன் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி கோபுரம் அன்னைக்கு அழகாக பண்ணி இன்னைக்கு நீட்டாக கொண்டுகிட்டு வந்தவர், கோவில் மாதிரி கொண்டுகிட்டு வந்தாரு.
ஒரு கோவில் மாதிரி வச்சிருக்காங்க.
இனிமே நான் அண்ணாச்சி சொல்லியிருக்கேன், வெங்கடேஷ் பண்ண இன்னைக்கு பாலாபிஷேகம் பண்றோம். இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பாலாபிஷேகம் இருக்கும். அண்ணாச்சி நான் சொல்லியிருக்கேன், அதை ஒரு கோவிலா கட்டி எல்லா சமுதாயத்துக்காரும் வந்து நம்ம வாழ்த்துன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் இப்ப நடந்த நினைவு நாள்ல அனைத்து பேரும் வந்தாங்க, அனைத்து சமுதாயமும் வந்தாங்க.
சரி, ஒரு எழுச்சியா இருந்துச்சு.
எழுச்சியா இருந்துச்சு இந்த வருஷம். எனக்கு கொஞ்சம் தொய்வு விட்டுச்சு. இந்த வருஷம் சரியான எழுச்சி.
அதுக்கு காரணம் அண்ணன் சுபாஷ் அண்ணன் தான்.
அண்ணாச்சி சுபாஷ் அண்ணாச்சி தான் காரணம்.
சரி,
அவர்கிட்ட வந்து நல்லா வளர்ச்சி கொண்டு போறாங்க. ஆனா அவரை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சுபாஷ் அண்ணன் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரணும் ஒற்றுமை நினைக்கிறாங்க. அதுக்கு அவரும் முயற்சி பண்றாரு. அதுக்கு யாரும் ஒத்துப்படு கொடுக்கல. அவருடைய முயற்சியை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சுபாஷ இளைஞர் சங்கத்தை இளைஞர்களுக்கு தலைவராக எடுத்து எல்லாரும் கொண்டுகிட்டு வந்து அவரை பார்த்தோம்னா இன்னைக்கு நாடார் சமுதாயத்துல என்ன நினைச்சோமோ, வெங்கடேஸ்வரன் என்ன நினைச்சாரோ, அறிவானந்தவன் நினைச்சிருக்காரு, சுபாஷ் அண்ணால முடியும். அவருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்ன கண்டிப்பா அவர் சுபாஷ் அண்ணன் நினைத்து காட்டுவாருன்னு நம்புறேன்.
சரி அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி, நன்றி.